ஜேசிஐ ஓசூர் சிப்காட் மற்றும் ஜேஏசி மற்றும் செயின்ட் ஜோசப் மகளிர் கல்லூரி இணைந்து நடத்திய மாபெரும் போதை விழிப்புணர்வு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஜேசிஐ ஓசூர் சிப்காட் மற்றும் ஜேஏசி மற்றும் செயின்ட் ஜோசப் மகளிர் கல்லூரி இணைந்து நடத்திய காஞ்சா புகையிலை போதை வஸ்து தடுப்பு விழிப்புணர்வு பேரணியை திரு ஜேஎஃப்சி எஸ்எஸ்வினி அவர்கள் பச்சை கொடி அசைத்து இந்த பேரணியை தொடங்கி வைத்தார். முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஜேசிஐ கிளை இயக்க தலைவர் ஜேசி வசந்த் மற்றும் கிளை இயக்க உறுப்பினர்கள் செய்திருந்தனர். இந்த பேரணியானது கல்லூரி வளாகத்தில் இருந்து தொடங்கி பத்தலப்பள்ளி வழியாக ஓசூர் முக்கிய சாலை வழியாக தர்கா சென்னை சில்க் சிப்காட் சாலை வழியாக கைகளில் வச வசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு உங்கள் உடல் மரியாதைக்கு தகுதியானது, போதைப் பொருளின்றி இருங்கள், போதைப்பொருள் பயன்பாடு இருண்ட எதிர்காலத்திற்கு வழிவகுக்கிறது, வாழ்க்கை ஒரு அழகான பயணம், போதைப் பொருளால் அதை அழிக்காதே, உண்மையான நண்பர்கள் நண்பர்களை போதைப்பொருள் அனுமதிக்க மாட்டார்கள், வாழ்க்கை ஒரு பரிசு, போதைப் பொருளில் அதை வீணாக்காதீர்கள், மரணத்தை ஏற்படுத்தும் மதுவை பயன்படுத்தாதீர்கள், மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் உயிருக்கும் கேடு விளைவிக்கும், குடிப்பழ குடிப்பழக்கத்தை தவிர்த்து இளமையாக வாழுங்கள் என்று கல்லூரி மாணவிகள் கைகளில் விழிப்புணர்வு வசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்று கல்லூரி வளாகத்தில் நிறைவடைந்தது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் சிறப்பு அழைப்பாளராக ரத்தனகுமாரி, வெங்கட் கிருஷ்ணன், விக்னேஷ், சுப்பிரமணியம், ராமலிங்கம், சிவகுருநாதன், டாக்டர் கரோலின் ஜோஷி, கல்லூரி தலைமை ஆசிரியர் மற்றும் சிப்காட் காவல்துறையினர்கள், அரசு அதிகாரிகள், பொதுமக்கள், கல்லூரி மாணவர்கள் உட்பட சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த போதை விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.